நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒண்ணு என்ன சொல்லுவார் இவர் நம்ம காத்துட்டு இருந்த ஒண்ணு தராவியல் தொகை என்ன சொல்லுவாருன்னு கேட்கறதுக்கு கேட்டு அது மக்களிடத்தில் சொல்றதுக்காகவே இல்ல மசா இல்ல இந்த இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க பல கூட்டம் இருக்கிறது தராவிய தொழுகை உடைய சட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூது சொல்லு அலிஹு வசல்லம் அவர்கள் தொழுக இந்த கியாமல்லையினுடைய தொழுகை ரமதானுக்கென்று விசேஷமான தொழுகை கிடையாது எல்லா மாதங்களிலும் அல்லாஹுடைய தூதர் தொழுத இரவு தொழுகை தான் ரமதானுடைய மாதத்தில் தராவிகென்ற ஒரு தனி தொழுகைலாம் கிடையாது ரமதானுடைய மாதத்தில் தொழுது அல்லாஹுடைய தூதருடைய தொழுகை மற்ற மாதங்களில் அல்லாஹ்வுடைய தூத தொழுத தியாபு லவிதா இது என்ன எண்ணிக்கை தொழுது பாப்போம் உங்கள்கிட்ட விட்டவர் ஆ இருபது சுடங்களா கையாவதுக்கு சரி எட்டு சுடவன் கையை வகுத்து

அதை இமாம் 부காரி முஸ்லிம் உடைய ஹதீஸ்ல ஒரிகிறது இப்னு உமர் রাদিয়াল্লাহு இப்னு உமர் রাদিয়াল্লাহு சொல்லிகிறார் அப்துல்லா இப்னு உமர் சொல்லிகிறார் Allah உடைய தூதர் ரமலானுடைய இரவுகளில் 13 துளுதார் எட்டு துளுத எட்டு தவிர மேல துளுதிங்க உங்களை விட বড় கட்ட கொள்கையுடைய யாருமே கிடையாது லா இலாஹ இல்லல்லாஹ் யா ஹபீப் யா அخي இது ஒரு மசாலா இது ஒரு மசாலா திக்கக்கூடிய சட்டத்தில் இழக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு இதில் அவருடைய ஆதாரம் உறுதியாக அவருக்கு தெரிந்தால் அதை அவர் பின்பற்றுவார் இவருடைய ஆதாரம் உறுதியாக தெரிந்தால் அவர் அதை பின்பற்றுவார் இதில் வழிகேடு சத்தியம் என்றும் அளவிற்கு சமூகத்தில் பலர் இந்த ஒரு மசாலாவை கொண்டு சென்று விட்டார் நஃபிலான உனக்கு நீ தொழுதால் கூலி தொலைவில் என்றால் எதுவும் இல்லை பாவமா தோட்ட பாவம் நஃபிலான உனக்கு இதை பருவை விட முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெரிய மசாலாவாக கொண்டு சென்று சமூகம் பிளவுபட்டு கிடைக்கிறது தராவி தொழுகை தராவின்னு வந்தாலே ரமதானுடைய மாதம்னு வந்தாலே இந்த ஃபித்னா இல்லாமல் ரமதானுடைய கிரை தெரியுதோ இல்லையோ இந்த ஃபித்னா வந்துடும் ஃபேஸ்புக்குகளையும் வாட்ஸ்அப்புகளையும் அவங்க அவங்களுடைய கால சேரக்கூடிய இடங்களையும் எட்டு தொழுகிறதா பத்து தொழுறதா இருபது தொழுறதா இருபது தொழுதா வழிகேடு எட்டுக்கு மேலே தொழுதா அனுமதி கிடையாது அது வந்து வழிகேடான கொள்கைலா இல்லையா சரி உனக்கு ஆதாரம் சரியாக இருந்தால் அதை செயல்படு நஃபில் தான் உனக்கு ஆதாரம் செயல்பாடாக இருந்தால் சரி செயல்படு அல்லாஹுடைய தூதருடைய ஹதீதுகள் இரண்டு வருகிறது சகையான அறிவிப்பின்படி எட்டு பதினொன்று வித்ரோடு சேர்த்து அதாவது பதிமூணு ரெண்டும் புகாரி புகாரி முஸ்லீம்லே பதிவு செய்யப்பட்ட ஹதீத் இந்த இரண்டை கொண்டும் தொழுவது இதற்கு மேல் தொழ அனுமதி உண்டா இல்லையா என்று அவர் அவர்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் இளமாக்கல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் எல்லாருடைய தூதருடைய அதிதிகள் பல இருக்கிறது இளமாக்கலில் பெரும்பாலான உளமாக்களில் யாரும் ஒரு சில உலக தவிர தொழுவது கூடாது என்று தடை விதித்ததல்ல தொழாமல் இருப்பது சிறந்தது என்று சிலர் சொல்லி இருக்கிறார்கள் தொழுவது கூடும் என்று சிலர் சொல்லி இது கருத்து வேறுபாடு மசாலாவுடைய விஷயத்தில் இல்லாமல் மசாலா இருக்காது அவர் அவர்களுடைய தேர்வின்படி அவர்கள் செய்து கொள்ளலாம் ஆனால் இதை ஒரு சித்தனாவுடைய காலமாக அமைத்துக் கொள்ளக்கூடாது எட்டு தொழுவும் பொழுது அல்லாவுடைய தூதர் தொழுத மாதிரி தோல்வார் அல்லாவுடைய தூதர் இஷால இருந்து இஷாவுடைய வக்து முடிந்ததிலிருந்து சகருடைய நேரம் வர தொழுவாங்க இவர் எட்டு தொழிறோடு யோசிப்பாரு எந்த பள்ளிக்கு போனாடா அரை மணி நேரம் இருபது நிமிஷம் சொல்லிடுவோம் எண்ணிக்கையில் சுனா வேண்டும் முறையில் சொன்னா கிடையாது இது எண்ணிக்கையில் சுன்னா வேண்டும் முறையில் சொன்னா கிடையாது அங்க போயிடாதீங்கன்னு எச்சரிக்கை செஞ்சிருவாரு அங்க போயிடாதீங்கப்பா ஒன்றரை மணி நேரம் தாங்க முடியாது நம்மளால சொல்லல்லா யாசை நாள் எவ்வளவு முடியுமா தொடு நின்று தோலங்க இல்லையா அப்படியே முடியவில்லையா நசுந்தா உட்கார்ந்து தொழில்